மதரஸா மர்கஸ் மதரஸா மொய்தீன் பள்ளி நடுத்தரு. அடுத்து ஹாஜி நகர் அலி பாத்திமா மதரஸா. அடுத்து மதரஸா நூருல் இஸ்லாம். நூருல் இஸ்லாம் தானே இது? இது ஏ குரூப். மதரஸா ரஹ்மான் வந்து ஏ குரூப். தௌஹீத் மதரஸா மொய்தீன் மஸ்ஜித் முஹல்லா வந்து B group. Haji Nagar Madrasa C group. நீங்கள் வந்து மதரஸா நூருல் இஸ்லாம் வந்து டி குரூப். ஓகே, ரூல்ஸ்லாம் தெரியுங்களா? ஒவ்வொருத்தருக்கும் கேள்வியை சொல்லுவேன், நிதானமாக இது பண்ணிட்டு உங்களை யார் சொல்கிறா பதில் நீ சொல்லுவேன். எல்லார்ட்டையும் கலந்து ஆலோசிச்சுட்டு பதில் சொன்னால் போதுண்ணே. உங்களை யார் பதில் சொல்லுவா? நீங்கள். அதே மாதிரி உங்களை ஒரு ஆள் முடிவு பண்ணிவிடுங்க. பக்கத்தில் உங்கள்கிட்ட க நல்லா கலந்து பேசிட்டு அப்புறம் சொல்லுங்கண்ணே நீங்கள். ஓகே, இப்பொழுது லுகர் தொழுகைக்கு நேரம் நெருங்கிவிட்டதால் உடனடியாக ஆரம்பமாகிறது. முதல் கேள்வி ஏ குரூப்புக்கு இந்த கேள்வி செல்கிறது. திருக்குரானில் முதன் முதலாக இறங்கிய வசனம் எது? திருக்குரானில் முதன் முதலாக இறங்கிய வசனம் எது? குரூப் ஏ. இக்ரா பிஸ்மி ரப்பிக. ஆ, சரியான பதில். சரியான பதில் இவர்களுக்கு முழு மதிப்பெண் வழங்கப்படுகிறது. மைக்லாம் போட்டுக்கோங்க. திருக்குரானில் உள்ள சிறிய சூரா எது? திருக்குரானில் உள்ள சிறிய சூரா எது?
சூரத்துல் கௌசர் இன்னா அஹ்தைனா.
ஆ, சரியான பதில். அவர்களுக்கு முழு மதிப்பெண் வழங்கப்படுகிறது. அடுத்த கேள்வி சி குரூப்புக்கு செல்கிறது. குரானின் இதயம் என்று அழைக்கப்படும் சூரா எது? குரானின் இதயம் என்று அழைக்கப்படும் சூரா எது? சூரா யாசின் என்பது சரியான பதில். அவர்களுக்கு முழு மதிப்பெண் வழங்கப்படுகிறது. அடுத்த கேள்வி டி குரூப்புக்கு செல்கிறது. திருக்குரானின் மூன்றில் ஒரு பங்கு சமமான சூரா எது? சூ திருக்குரானின் மூணில் ஒரு பங்குக்கு சமமான சூரா எது?
சூரா இக்லாஸ் குல் ஹுவல்லாஹு அஹத்.
ஆ, சரியான பதில். அவர்களுக்கு முழு மதிப்பெண் வழங்கப்படுகிறது. அடுத்த கேள்வி குரூப் ஏ மீண்டும் செல்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவிமார்கள் எத்தனை பேர்கள்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவிமார்கள் எத்தனை பேர்?
பதினொன்று.
பதினொன்று சரியான பதில். அவர்களுக்கு முழு மதிப்பெண் வழங்கப்படுகிறது. அடுத்த கேள்வி பி குரூப்புக்கு செல்கிறது. முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து மதினா சென்ற நிகழ்ச்சிக்கு பெயர் என்ன? மக்காவிலிருந்து மதினாவுக்கு தான் ஹிஜ்ரத் என்பது சரியான பதில். அவர்களுக்கு பி குரூப்புக்கு முழு மதிப்பெண் வழங்கப்படுகிறது. அடுத்த கேள்வி சி குரூப்புக்கு செல்கிறது. முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பால் ஊட்டிய தாயின் பெயர் என்ன? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பால் ஊட்டிய தாயார் பெயர் என்ன?
ஹலீமத்து சவுதியா.
ஹலிமா அம்மையார். ஆ சரியான பதில். அவர்களுக்கு முழு மதிப்பெண் வழங்கப்படுகிறது. அடுத்த கேள்வி டி குரூப்புக்கு செல்கிறது. திருக்குரானில் பிஸ்மில்லாஹ் இல்லாத சூரா எது?
சூரா தௌபா.
ஆ சரியான பதில்.
பா.
சூரா தௌபா என்பது சரியான பதில். பராத் சூரா என்று சொல்வார்கள். அடுத்த கேள்வி மீண்டும் ஏ குரூப்புக்கு செல்கிறது. எந்த நபியுடைய வரலாறு குரானில் அதிகமாக இடம்பெற்றுள்ளது? எந்த நபியுடைய வரலாறு குரானில் அதிகமாக இடம் இடம்பெற்றுள்ளது?
மூசா நபி.
ஆ, நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வரலாறு அதிகமாக இடம்பெற்றுள்ளது. சரியான பதில். அடுத்த கே- அவர்களுக்கு முழு மதிப்பெண் வழங்கப்படுகிறது. அடுத்த கேள்வி பி குரூப்புக்கு செல்கிறது. மகனை அறுத்து பலியிட அழைத்து சென்ற நபி யார்? மகனை அறுத்து பலியிட அழைத்து சென்ற நபி யார்?
இப்ராஹிம் நபி.
ஆ சரியான பதில். இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் என்பது சரியான பதில். அவர்களுக்கு முழு மதிப்பெண் வழங்கப்படுகிறது. அடுத்த கேள்வி சி குரூப்புக்கு செல்கிறது. ஜக்ரியா நபியின் மகன் பெயர் என்ன? ஜக்ரியா நபி ஜக்ரியா இஸ்லாம் அவருடைய மகன் பெயர் என்ன?
யஹ்யா.
ஆ யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் என்பது சரியான பதில். அவர்களுக்கு முழு மதிப்பெண் வழங்கப்படுகிறது. அடுத்த கேள்வி டி குரூப்புக்கு. எறும்புகள் பேசுவதை கேட்டு சிரித்த நபி யார் என குரான் குறிப்பிடுகிறது?
நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்.
ஆ நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் என்பது சரியான பதில். அவர்களுக்கு முழு மதிப்பெண் வழங்கப்படுகிறது. அடுத்த கேள்வி மீண்டும் ஏ குரூப்புக்கு செல்கிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனா நுழைந்ததும் முதலில் யாருடைய வீட்டில் தங்கினார்கள்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனா நுழைந்ததும் முதலில் யார் வீட்டில் தங்கினார்கள்?
அபு அய்யூப் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு.
ஆ சரியான பதில். அபு அய்யூப் அன்சார் ரலியல்லாஹு அன்ஹு என்பது சரியான பதில். அவர்களுக்கும் முழு மதிப்பெண் வழங்கப்படுகிறது. அடுத்த கேள்வி பி குரூப்புக்கு செல்கிறது. இஸ்லாத்திற்காக முதலில் உயிர் துறந்த பெண்மணி யார்? இஸ்லாத்திற்காக முதன் முதலில் உயிர் துறந்த பெண்மணி யார்?
சுமையார் ரலியல்லாஹு அன்ஹு.
ஆ சுமையார் ரலியல்லாஹு அன்ஹு என்ப அன்ஹா என்பது சரியான பதில். அவர்களுக்கு முழு மதிப்பெண் வழங்கப்படுகிறது. அடுத்த கேள்வி சி குரூப்புக்கு செல்கிறது. இவரை கண்டு ஷைத்தான் பயந்து வெருண்டோடுவான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாரை கூறினார்கள்?
உமர் ரலியல்லாஹு அன்ஹு.
ஆ, உமர் ரலியல்லாஹு அன்ஹு என்பது சரியான பதில். அவர்களுக்கும் சி குரூப்புக்கும் முழு மதிப்பெண் வழங்கப்படுகிறது. அடுத்து டி குரூப்புக்கு. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வழங்கப்பட்ட மிகப்பெரிய அற்புதம் எது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வழங்கப்பட்ட மிகப்பெரிய அற்புதம் எது?
திருக்குர்ஆன்.
ஆ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வழங்கப்பட்ட அற்புதம் திருக்குரான். இவர்களுக்கும் முழுமையான மதிப்பெண் வழங்கப்படுகிறது. அடுத்த கேள்வி ஏ குரூப்புக்கு செல்கிறது.
யாருடைய பொருத்தத்தில் அல்லாஹ்வின் பொருத்தம் உள்ளது என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்? யாருடைய பொருத்தத்தின் பொருத்தத்தில் அல்லாஹ்வின் பொருத்தம் இருக்கிறது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்?
தந்தையின் பொருத்தத்தில்.
ஆ, தந்தையின் பொருத்தம் என்பது சரியான பதில். அவர்களுக்கு முழு மதிப்பெண் வழங்கப்படுகிறது. அடுத்த கேள்வி பி குரூப்புக்கு செல்கிறது. அபிசீனியாவில் முஸ்லிம்களுக்கு அடைக்கலம் கொடுத்த மன்னர் யார்? அபிசீனியாவில் முஸ்லிம்களுக்கு அடைக்கலம் கொடுத்த மன்னர் யார்?
மன்னர் நஜாசி.
ஆ, மன்னர் நஜாசி என்பது சரியான பதில். பி குரூப்புக்கு முழு மதிப்பெண் வழங்கப்படுகிறது. அடுத்த கேள்வி சி குரூப்புக்கு செல்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்வில் கடைசியாக உ- உபயோகித்த பொருள் எது?
மிஸ்வாக்.
ஆ, மிஸ்வாக் என்பது சரியான பதில். ஒரு கேள்வி. அவர்களுக்கு முழு மதிப்பெண் வழங்கப்படுகிறது. கேள்வி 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 கம்மி.
நாங்க எல்லாரும் ஒரே மாதிரி தான்.
செல்கிறது. இஸ்லாம் என்பதின் பொருள் என்ன? இஸ்லாம் என்பதின் பொருள் என்ன?
சாந்தி அல்லாவை அடிபணிவது.
ஆ, சரியான பதில். இவர்களுக்கு முழு மதிப்பெண் வழங்கப்படுகிறது. இப்பொழுது ஒவ்வொரு குரூப் எடுத்த மதிப்பெண்கள் ஆ எல்லாமே சரியான பதில் சொல்லியிருக்கிறார்கள். எனவே இப்பொழுது ஃபைனல் செட்டாக ஒரு கேள்வி கேட்கப்படும். அதை எல்லோரும் கவனிக்க வேண்டும். எந்த குரூப் முதலில் தெரிந்தவங்க கையை தூக்கணும். புரியுதா? யார் முதலில் கை தூக்குகிறார்களோ அவர்கள் தான் வெற்றி பெற்றவர்கள். சரியா? கேள்வி சொல்லப் போகிறேன், நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். யானை என்ற அர்த்தமுள்ள சூறாவின்
இல்ல, அந்த பிள்ளை சொல்லுது, நம்ம கை தூக்கியாச்சு.
யா-
சூராஃபி.
ஒரு நிமிஷம். ஆ, இப்பொழுது எல்லாருமே சரிசமமாக கை தூக்கி விட்டார்கள். ஆ, மீண்டும் ஒருத்த கேள்வி. ஆமாம், ஒரு டீம்ல ஒரு ஆள் தான் தூக்கணும். சரியா? யார் தூக்கணும் நீங்களே முடிவு பண்ணிருங்க. சரியா?
நுஸ்ரத் சொல்லலாம் அந்த லாஸ்ட்.
ஆ, ஆமாம், உடனடியாக தூக்குறவங்களுக்கு தான் ஆ, கேள்விக்கு அதனுடைய சரியான மதிப்பெண் வழங்கப்படும். பத்ரு போரில் கலந்து கொண்ட சகாபாக்கள் எத்தனை பேர்?
முன்னூத்தி பதிமூணு
முன்னூத்தி பதிமூணு பேர்.
சரி, இதற்கும் எல்லாருமே சரியான பதில் சொல்லிவிட்டார்கள்.
சொல்லிட்டோம்ல.
அதாவது முதல்ல கை தூக்கணும், பதில் யாரும் சொல்லக்கூடாது. பிறந்து முதன் முதலாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் இன்னும் கேள்வியே நான் கேட்கல. பாஸ். சரி,
எதுக்கு அவங்க செல்லுல ஏர்டெல்லாங்கிறாங்க.
இந்த கேள்வியில் ஏற்கனவே அவர்களுக்கு வழங்கப்பட்டு விட்டது. அதனால எல்லாருமே டக் டக்குன்னு பதில் சொல்றாங்க. இப்போ இது சரி வரல அப்படின்னா இவங்களுக்கு கொடுக்கப்படாத ஒரு பகுதியிலிருந்து கேள்வி கேட்கப்படும்.
அண்ணா
இவங்களுக்கு ஏற்கனவே இதெல்லாம் வழங்கியாச்சு, அதனால சொல்லியிருந்தாங்க. இப்போ
ம் தெரியலன்னா பின்ன செய்யும்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எத்தனை போரில் கலந்து கொண்டார்கள்?
போரில்
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எத்தனை போரில் கலந்து கொண்டார்கள்?
இப்போ கையை தூக்குங்க.
இப்போ கைத்துங்க. இல்லை, யார் எடுக்க அவங்க மட்டும்தான் டைம். ஆ, இப்பொழுது ஏ குரூப் சொல்லிட்டு இருக்காங்க.
ஏழு.
தவறு. நீங்க இப்பொழுது பாயிண்ட் குறைஞ்சிட்டே இருக்கும். ஆ, அடுத்து வேற யாருக்கு தெரியுமா?
அசரத்து தான் சொன்னாங்க.
ஆ,
பாயிண்ட் குறைஞ்சு கொடுத்துருங்க. மூன்று.
அதுவும் தவறு. ரெண்டு தான் இருக்காங்க.
சொன்ன நான் கிடையாதுன்னு நான் கேட்டியா?
ரெண்டு டீம்ல ஏதாவது ஒரு டீம் தான் இறுதி சுற்று போக போகுது.
அங்கே யாரும் பார்க்கக்கூடாது.
ஆன்சர் பண்ணா
இங்கே உட்காருங்க. இங்கே யாரும் எதுவும் சொல்லக்கூடாது.
ஆன்சர் பண்ணலன்னா வேற கொஸ்டின் கேட்கப்படும்.
யாருமே பதில் சொல்லணும். அடுத்த கேள்வி கேட்போம்.
எல்லா டீம் எல்லா டீமுக்கும்.
அடுத்த கேள்வி கேட்கணும், எல்லாரும் அடுத்த கேள்வி கேட்கணும் கேட்பாங்க.
ஆமாம் ஆமாம்,
இது ஒருத்தர்
யாருக்குமே தெரியலன்னு நினைக்கிறேன். அதற்காக அடுத்த கொஸ்டின் கேட்கப்படுகிறது. நம்ம எல்லாருமே இப்போ இதில் பங்கெடுத்துக்கொள்ளலாம். அடுத்த கேள்வி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாருடைய வீட்டில் வைத்து மரணித்தார்கள்? இப்போ அவங்க தூக்கியிருக்காங்க.
தப்பா சொன்னா எலிமினேட் ஆயிருவீங்க.
ம்,
ஃபாத்திமா ரலி.
தவறு. அடுத்து இந்த மூணு பேர் தான் இருக்காங்க. சரியா சொல்லியாச்சுன்னா ஃபைனல் ரவுண்டுக்கு போயிடலாம்.
செலக்டடு. தப்பா சொன்னா எலிமினேட் ஆயிருவீங்க.
ஹாஜிரா.
தவறு.
அன்னை ஐசர் அலி அல்லாஹ் அன்ஹு.
சரியான பதில். இந்த போட்டியில் இந்த சுற்றில் டி குரூப் அடுத்த சுற்றுக்கு முன்னேறிவிட்டார்கள். அவர்கள் இப்பொழுது சரியான பதிலை சொல்லி அடுத்த சுற்றுக்கு தயாராகிவிட்டார்கள்.
மதரசா நூருல் இஸ்லாம் ஏழாவது தெரு நடுமுகல்லம் இறுதி சுற்றுக்கு தகுதி பெறுகிறது.
ஆமாம், தகுதி பெற்று விட்டார்கள்.
நாரே தக்பீர், நாரே தக்பீர்.
அல்லாஹ் அக்பர்.
அடுத்த வினாடி வினா போட்டி மாலை அமர்வில் நடைபெறும். அதற்கு உரியவர்கள் மா மாலை வந்து கலந்து கொள்வாங்க.
இப்பொழுது இதோடு காலை அமர்வில் உள்ள வினாடி வினா போட்டி நிறைவு பெறுகிறது. இப்பொழுது பார்வையாளர்கள் அனைவரும் கண்காட்சியை கண்டு களிக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். அதனை தொடர்ந்து மாலை அமர்வு சரியாக ஐந்து மணி அளவில் ஆரம்பமாகும்.
ஆ, ஒரு நிமிஷம்
அப்பொழுது ஐந்து இரண்டாம் அமர்விலும்
ஒரு நிமிஷம். மாணவர்கள் கொடுத்த கேள்வியை மட்டும் படிக்காம பொதுவா இஸ்லாம் சம்பந்தப்பட்ட எல்லா விஷயங்களும் தெரிஞ்சு வைத்துக் கொள்ளணும்.
என்ட்ரன்ஸ்
கண்காட்சியில் கலந்து கொண்டு எல்லாரும் செல்லவும்.
என்ட்ரன்ஸ் வந்து வந்து கைட் பண்ணுங்க பார்வையாளர்களுக்கு.
ஹலோ, இந்த பக்கம் போங்க, மேல் பக்கத்தோடு அப்படி போங்க, பின்னாடி இந்த தர்கா பக்கத்தோடு போங்க, முன்னுக்கு இந்த பக்கம் போங்க, இந்த பக்கம் மேல் பக்கத்தோடு போய் வடக்கு சைடு இந்த முன்னாடி இந்த ரூம்ல இருக்குது, இந்த பக்கத்துல போங்க.
முதல் அமர்வில் உள்ள வினாடி வினா போட்டியில் அகமது மதரசா மற்றும் நூருல் இஸ்லாம் மதரசா இறுதி சுற்றுக்கு தகுதி பெற்றுள்ளது. இறுதி சுற்று இன்ஷா அல்லாஹ் மாலை நடைபெறும். மேலும் நாடகங்கள், வினாடி வினா, பார்வையாளர்களுக்கான வினாடி வினா போட்டி மற்றும் மௌலவி ஆவூர் இஸ்மாயில் ஹசனி தலைமையில் சிறப்புரை, கலாச்சார சீர்கேடு சீர்கேடுகளுக்கு தீர்வு இங்கிருந்து தொடங்கும் என்ற தலைப்பில் சிறப்பு பேச்சு நடைபெறும். அனைவரும் தவறாமல் கலந்து கொள்ளுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். இரண்டாம் அமர்வு சரியாக மாலை ஐந்து மணி அளவில் ஆரம்பம் ஆரம்பமாகும்.
அல்லாஹு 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 அல்லாஹ் அல்லாஹு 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 அல்லாஹ் அல்லாஹு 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 அல்லாஹ் அல்லாஹு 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 அல்லாஹ். யா ரஹ்மானு யா ரஹீமு யா மலிகு யா குத்தூசு யா சலாமு யா முஃமினு யா முஹைமினு யா அஸீஸு யா ஜப்பாரு யா முத்தகபிரு யா ஹாலிகு யா பாரியு. அல்லாஹு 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 அல்லாஹ் அல்லாஹு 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 அல்லாஹ் அல்லாஹு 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 அல்லாஹ் அல்லாஹு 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 யா முஸவ்விரு யா கஃபாரு யா கஹாரு யா வஹாபு யா ரஸாகு யா ஃபத்தாஹு யா அலீமு யா காபிலு யா பாசித்து யா ஹாஃபிலு யா ராஃபிஉ யா முஇஸ்ஸு. அல்லாஹு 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 அல்லாஹ் அல்லாஹு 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 அல்லாஹ் அல்லாஹு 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 அல்லாஹ் அல்லாஹு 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 அல்லாஹ். யா முஸில்லு யா சமீஉ யா பஸீரு யா ஹக்கமு யா அத்லு யா லத்தீஃபு யா ஹபீரு யா ஹலீமு யா அலீமு யா கஃபூரு யா ஷக்கூரு யா அலியு. அல்லாஹு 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 அல்லாஹ் அல்லாஹு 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 அல்லாஹ் அல்லாஹு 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 அல்லாஹ் அல்லாஹு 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 அல்லாஹ். யா கபீரு யா ஹஃபீலு யா முகீத்து யா ஹசீபு யா ஜலீலு யா கரீமு யா ரகீபு யா முஜீபு யா வாசிஉ யா ஹக்கீமு யா வதூது யா மஜீது.
அல்லாஹு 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 அல்லாஹ் அல்லாஹு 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 அல்லாஹ் அல்லாஹு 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 அல்லாஹ் அல்லாஹு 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 அல்லாஹ். யா பாயிசு யா ஷஹீது யா ஹக்கு யா வக்கீலு யா கவியு யா மத்தீனு யா வலியு யா ஹமீது யா முஹ்சி யா முப்தியு யா முஈது யா முஹ்யி. அல்லாஹு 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 அல்லாஹ் அல்லாஹு அல்லாஹு.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت. ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا. ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا. ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين. السلام عليكم.
ஜசாக்கல்லா அஸ்பாக் அப்துல்லா. தயவு செய்து பார்வையாளர்கள் உற்சாகப்படுத்தும் நோக்கத்தில் கைகளை தட்ட வேண்டாம், அல்லாஹு அக்பர் என்று சொல்லி இறைவனிடம் புகழ்ந்து கூறுங்கள். அடுத்தபடியாக ஆண்கள் பக்கத்தில் உள்ள பெண்கள் அந்த பந்தல் ரோவில் உட்கார உட்காருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். பந்தல்ல இருந்து மாறி பெண்களான் மனனப் போட்டி ஆரம்பமாக இருக்கிறது. ஈமானிய மொட்டுக்கள் இரண்டாம் அமர்வில் உள்ள குரான் மனனப் போட்டி ஆரம்பமாக உள்ளது. அதில் போட்டியாளர்களான தௌஹீத் மதரசா மெயின் ரோட்டை சேர்ந்த ஷாஜிலா, சுமையா மதரசா ஏழாவது தெருவை சார்ந்த சம்சுல் ரிஃபாயா, தௌஹீத் மதரசா மெயின் ரோட்டில் உள்ள சுஹைனா, சுமையா மதரசா ஏழாவது தெருவில் உள்ள சுமையா, அகமது மதரசா ஒன்பதாவது தெருவில் உள்ள கே நூருல் பாஹிரா, சுமையா மதரசா ஏழாவது தெருவில் உள்ள உபைத் அவர்களை மேடைக்கு பின்புறம் அழைக்கிறோம். வேண்டும்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
அலைஹிஸ்ஸலாம்.
எவ்வளோ மனப்பாடம் பண்ணிருக்கீங்க சூரத்துல் லுஹா வரைக்கும்? ஆ, அல்லுஹா வரைக்கும்.
வல்லுஹா
மாஷா அல்லாஹ். அது சொல்லுங்க. வல்ல ஆதியாத் ஓதுங்க.
வல் ஆதியாத். أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والعاديات ضبحا فالموريات قدحا فوسطن به نقعا فوسطن به جمعا. إن الإنسان لربك ولكنود وإنه ذلك لشهيد إنه لذلك لشهيد وإنه لحب الخير لكبير لشهيد وإنه وإنه فما يكذب.
வத்தீன் ஓதுங்க.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والتين والزيتون والطور سينين وهذا البلد الأمين. لقد خلقنا الإنسان في أحسن تقويم ثم رددناه أسفل السافلين. إن الإنسان إن إن الذين آمنوا وعملوا الصالحات فلهم أجر غير ممنون. فما يكذبك بعد بالدين أليس الله بأحكم الحاكمين.
மாஷா அல்லாஹ்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வபரகாத்துஹு.
எவ்வளோ மனப்பாடம் பண்ணிருக்கீங்க சூரத்துல் லுஹா வரைக்கும்?
அத்தீன் டு நாஸ்.
ஆ,
அத்தீன் டு நாஸ்.
வத்தீன் ஜைத்தூன் வரைக்கும் ஓதுங்க. வத்தீன்.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والتين والزيتون والطور السنين وهذا البلد الأمين. لقد خلقنا الإنسان أسفلين ثم رددناهم أسفل السافلين.
وإذا إلا الذين آمنوا وعملوا الصالحات ولهم أجر غير ممنون.
இல்லல்லதீன ஆமனு
وما يكذبك به ليس الله على قلوبهم.
சூ அலம் தர கைஃப் ஓதுங்க.
بسم الله
பை தைரியம் ஓதுங்க, தைரியமா நிதானங்க. குர்ஆன் ஷரீஃப் ஓதுங்க, பயப்படாம ஓதுங்க.
بسم الله الرحمن الرحيم. ألم تر كيف فعل ربك بأصحاب الفيل ألم يجعل كيدهم في تضليل وأرسل عليهم طيرا أبابيل ترميهم بحجارة من سجيل فجعله كعصف مأكول.
மாஷா அல்லாஹ்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஜசாக்கல்லா சம்சுல் ரிஃபாயா. அடுத்தபடியாக
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு.
உன் பேர் என்னப்பா? சுஹைனாவா சுமையாவா? சுஹைனா. எவ்வளோ மனப்பம் பண்ணிருக்கீங்க? சூரத்துல் லுஹா வரைக்கும். உங்கள் வல்லுஹா ஓதுங்க, சூரத்துல் லுஹா வரைக்கும்.
அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வல்லுஹா வல்லைலி இதா சஜா மா வத்தாக ரப்புக வமா கலா வலல் ஆஹிரத்து கைருல் லக மினல் ஊலா வலசௌஃப யூதீக ரப்புக ஃபதர்லா அலம் யஜிதுக யதீமன் ஃபஆவா வவஜதக லாலன் ஃபஹதா வவஜதக ஆயிலன் ஃபஅக்னா. ஃபஅம்மல் யதீமன் ஃபலா தக்ஹர் ஃபஅம்மஸ் சாயிலன் ஃபலா தஹ்ரர் தக்ஹர்
வ அம்மா பினிஅமதி.
ஃபஅம்மா பினிஅமதி ரப்பிக ஃபஹத்திஸ். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வத்தீனி வஸ்ஸைத்தூன் வத்தூரி சீனீன் ஃபஹாதல் பலதில் அமீன். லகத் ஹலக்னல் இன்சான ஃபீ அஹ்ஸனி தக்வீம் சும்ம ரதத்னாஹும் அஸ்ஃபல ஸாஃபிலீன் இல்லல்லதீன ஆமனூ வஅமிலுஸ் ஸாலிஹாத்தி ஃபலஹும் அஜ்ருன் கைரு மம்னூன். ஃபமா யுகத்திபுக பஅது பித்தீன். அலைஸ الله بأحكم الحاكمين.
மாஷா அல்லாஹ்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஜசாக்கல்லா.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.
ம் எவ்வளோ மனப்பாடம் பண்ணியிருக்கீங்க சூரத்துல் ஹா வரைக்கும்? மாஷா அல்லாஹ். உங்க இது இக்ரா பிஸ்மி ரப்பிக உங்க ம் சூரத்துல் அலக், சூரத்துல் அலக் இக்ரா பிஸ்மி ரப்பிக ஓதுங்க.
அஊது அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதீ ஹலக். ஹலகல் இன்சான மின் அலக்..